வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் பால்வளத்துறை முக்கிய பங்காற்றுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். உலகளாவிய தேக்க நிலையிலும் நம் நாட்டின் வளர்ச்சி நிலைத்தன்மையுடன் வலுவாக உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் உள்ளிட்ட ஒன்பது புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். தமிழ்நாட்டில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு குறிப்பிட்டுள்ளார். அகமதாபாத்தில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் வலுவான நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் பால்வளத்துறை முக்கிய பங்காற்றுவதாக மத்திய கூட்டுறவு மற்றும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் சபரில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பால் பண்ணையை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், ஊட்டச்சத்திற்கான வலுவான ஆதாரமாக இத்துறை விளங்குவதோடு விவசாயிகளின் வாழ்வில் செழிப்பை ஏற்படுத்துவதாக கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் எழுபது சதவீத வளர்ச்சியுடன் பால்வளத்துறை சாதனை படைத்திருப்பதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து சுதேசி மூலம் தன்னம்பிக்கை என்ற கருப்பொருளில் நடைபெறும் காதி கைவினைஞர் விழாவில் அவர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். வளர்ச்சியடைந்த பாரத இலக்கை எட்ட எட்டு சதவீத உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சிக்கான அவசியத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுடில்லியில் இன்று நடைபெற்ற பொருளாதார மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர், உலகளாவிய தேக்க நிலையிலும் நம் நாட்டின் வளர்ச்சி வலிமையுடனும் ஸ்திரத்தன்மையுடனும் உள்ளதாக கூறினார். உள்நாட்டு காரணிகளால் இது சாத்தியமாகி உள்ளதாக கூறிய அவர், புவி சார்ந்த அரசியல் நிலவரங்களால் தற்போதைய தேவைகளை ஈடு செய்ய சர்வதேச அளவில் சீர்திருத்தங்களின் அவசியத்தை எடுத்துரைத்தார். தற்சார்பு, வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பிரதமரின் இரு இலக்குகளை சுட்டிக்காட்டிய அமைச்சர், நிதி சீர்திருத்தங்கள், மூலதன முதலீடுகளின் தரம், பணவீக்க நெருக்கடிகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள அரசு உயர் முன்னுரிமை வழங்கி வருவதாக குறிப்பிட்டார். பொருளாதார நிபுணர்களையும் கொள்கை வடிவமைப்பாளர்களையும் இணைக்க இப்பொருளாதார மாநாடு ஒரு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் மகிழ்ச்சி தெரிவித்தார். சமூக பாதுகாப்பில் சிறந்த சாதனையாளர்களுக்கான மதிப்புமிக்க சர்வதேச விருது இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதள பதிவில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சமூக நலனை உறுதி செய்வதில் பிரதமரின் முயற்சிகளுக்கு இந்த விருது ஒரு சான்று என்று கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மனம் திறந்து பேசும் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சி வளர்ச்சியடைந்த இந்தியா தொலைநோக்கு பார்வைக்கான சக்தி வாய்ந்த ஊடகமாக திகழ்கிறது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இந்நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நூறு கோடி நேயர்களை சென்றடைந்துள்ளதாகவும் முப்பத்தி நான்கு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலங்களில் இந்நிகழ்ச்சி நம்பிக்கையூட்டும் வகையில் அமைந்தது குறிப்பிடத்தக்கது. படைப்பாற்றல் திறனில் முன்னோடி நாடாக இந்தியா திகழ்கிறது என்று மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில்கேட்ஸ் தெரிவித்துள்ளார். சியாட்டில் இந்திய தூதரகம் சார்பிலான நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தென்னாடுகளில் வசிக்கும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் திறன் இந்தியாவிற்கு உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரத பாதையில் இந்தியாவுடன் இணைந்து செயலாற்ற அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். ஜவுளித்துறைக்கான உற்பத்தி திறன் சார்ந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசத்தை வரும் டிசம்பர் மாதம் வரை நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. புதிய முதலீட்டாளர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறும் வகையில் இந்நடவடிக்கை. விடுதலை போராட்ட வீரர் ம பொ சிவஞானத்தின் நினைவு தினத்தையொட்டி தேசத்திற்கு அவர் ஆற்றிய சமூக பணிகளை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நினைவு கூர்ந்துள்ளார். மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட காலங்களில் மாநிலத்திற்காக அவரது பங்களிப்பை அமைச்சர் போற்றியுள்ளார். சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் நாட்டின் மறைமுக வரி கட்டமைப்பை எளிதாக்கியுள்ளது. புதிய வரி கட்டமைப்பின் கீழ் இரண்டடுக்கு வரிமுறை மட்டுமே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மின்சாதன பொருட்கள் மற்றும் வாகனங்களுக்கான சரக்கு சேவை வரி குறைப்பு பொதுமக்களுக்கு பெருமளவில் நலம் பயப்பதாக நாமக்கல் மாவட்ட மோட்டார் மற்றும் உதிரி பாகங்கள் சங்க தலைவர் திரு சதீஷ்குமார் தெரிவிக்கையில்,
மத்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா எங்களுதுல வந்து பெரும்பாலான, அதாவது எண்பது பர்சன்ட் மேற்பட்ட பொருட்கள் இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருந்தது. இப்ப இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து நியூ ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இது பதினெட்டு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ஸ்பேர் பார்ட்ஸ்னோட இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் வந்து விலை குறைஞ்சிருக்கு. இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தின மத்திய அரசுக்கு வந்து எங்கள் ஆட்டோமொபைல் துறை சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் இன்று பல்வேறு துறை சார்பில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், ராமநாதபுரம் நகராட்சியில் உள்ள நான்கு வழித்தட நெடுஞ்சாலை முப்பது கோடி ரூபாய் செலவில் ஆறு வழி சாலையாக தரம் உயர்த்தப்படும் என்றார். அங்குள்ள பழைய பேருந்து நிலையம் நவீன வணிக வளாகமாக மாற்றியமைக்கப்படும். அரசு மகளிர் கல்லூரியில் புதிய பாடப்பிரிவுகள் வழங்கப்படுவதோடு பத்து கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்படும் உள்ளிட்ட ஒன்பது புதிய அறிவிப்புகளையும் முதலமைச்சர் இன்று வெளியிட்டார்.
திருவாடனை மற்றும் ஆர் எஸ் மங்கலம் வட்டங்கள் இருக்கக்கூடிய பதினாறு முக்கிய கண்மாய்கள் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். கீழக்கரை வட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரசோகமங்கை, வித்தானூர் உள்ளிட்ட ஆறு கண்மாய்கள் நான்கு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் மறு சீரமைக்கப்படும். பரமக்குடி நகராட்சிக்கு நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்படும்.
இந்நிகழ்ச்சியில் ஐம்பதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் வழங்கினார். பின்னர் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் முதலமைச்சர் அகழாய்வு நடைபெற்ற இடங்களை பார்வையிட்டார். தமிழ்நாட்டில் பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் தேவையின்றி அவதூறு பரப்பி வருவதாக தெரிவித்தார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழாவிற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டிலேயே உயர்கல்வி பயிலும் மாணாக்கரின் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகளவில் காணப்படுவதாக மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் எட்டாவது புத்தக திருவிழாவை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், கல்வித்துறைக்கு தமிழக அரசு அதிமுக்கியத்துவம் அளித்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன், வரும் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்புத்தக திருவிழாவை மாணாக்கர் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். தமிழகம் முழுவதும் மாணாக்கர் விடுதிகளில் அனைத்து வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் மாணாக்கர் விடுதி கட்டிடத்தை இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போதைய நவீன வசதிகளுக்கு ஏற்ப அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கி விடுதிகள் கட்டப்படுவதாகவும் மாணவ மாணவிகள் தங்கி படிக்க தனித்தனியே அறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். விடுதிகளில் காணப்படும் குறைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின்படி பண்டிகை காலங்களில் சுதேசி பொருட்களை வாங்குவதன் மூலம் உள்ளூர் வியாபாரிகள் பயன்பெறுவார்கள் என சேலம் மாவட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
காதியில் விற்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஏழை எளிய மக்கள் கல்வி அறிவு ரொம்பவும் பின்தங்கிய மக்களால் தயாரிக்கப்படுகிறது. இது அவங்க வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மகளிர் முன்னேற்றத்துக்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்குது. இங்கே நம்ம வாங்குற ஒவ்வொரு உருவாயும் ஏழை மக்களும் ஏழை விவசாயிகளும் அதனை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்குது.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முப்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமான சீர்காழி திருவள்ளக்குளம் அண்டன் பெருமாள் திருக்கோவில் தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான தெப்போற்சவம் நாளை மறுநாள் நடைபெறும். ஈரோடு கோட்டை கஸ்தூரி அரங்கநாத பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாத தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாளை மாலை குதிரை வாகனத்தில் திருவீதி உலாவும், நாளை மறுநாள் சேஷ வாகனத்தில் தெப்ப உற்சவமும் நடைபெறும்.
அகமதாபாத்தில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன் நான்கு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி பதிமூன்று ரன் எடுத்திருந்தது. வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் நூற்றி அறுபத்தி இரண்டு. போர்ச்சுகல் பிராகாவில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் குரோஷியாவின் லுக்கா மெக்ரூட்டை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் பால்வளத்துறை முக்கிய பங்காற்றுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். உலகளாவிய தேக்க நிலையிலும் நம் நாட்டின் வளர்ச்சி நிலைத்தன்மையுடன் வலுவாக உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் உள்ளிட்ட ஒன்பது புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். தமிழ்நாட்டில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு குறிப்பிட்டுள்ளார். அகமதாபாத்தில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் வலுவான நிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.